ஹாய், நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா,
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
கோலங்கள் கோலங்கள், எங்கள் அம்மா அப்பா போட்ட கோலங்கள். இன்றைக்கி தான் வாழ்க்கையில் வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. கோலம் போட பாருங்க, எவ்வளோ டிசைனில் எங்கள் அப்பா போட்டிருக்காருன்னு. இது மட்டும் எங்கள் அம்மா போட்டாங்க, இதெல்லாம் எங்கள் அப்பா போட்டாங்க. சின்ன கோலம் நான் தான் போட்டேன், அப்படி சொல்ல மாட்டேன், எங்கள் அம்மா தான் போட்டாங்க.
வா அம்மா, இது புது சாரியா? ஷைனிங்கா இருக்கு.
ஆமா, இது நம்மளோட புட்டிக் சாரி தான். இதான் செகண்ட் டைம் கட்டுறேன்.
ஃபர்ஸ்ட் டைம்
ஃபர்ஸ்ட் டைம் அன்னைக்கு நம்ம இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் போடுறதுக்காக போட்டோ எடுத்தோம் இல்லையா, அது ஃபர்ஸ்ட் டைம். இது வாஷ் பண்ணி செகண்ட் டைம் கட்டிருக்கேன். ஏன் இன்னைக்கு கட்டினா, இன்னைக்கு நம்ம புரட்டாசி தேர்ட் வீக் சாமி கும்பிட போறோம். நிறைய ஒர்க் இருக்கும். ஸோ நமக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கணும், கிராண்டாவும் தெரியணுன்றதுக்காக இந்த சாரி நான் கட்டியிருக்கேன். பார்க்கறதுக்கு நல்லா கிராண்டா இருக்குல்ல, சூப்பரா இருக்கா?
ஆமாம்மா.
Thank you.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ.
சூப்பர்.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா.
நாராயணாய, ஓம் நமோ நமோ.
இரு, இப்போ ஃப்ளவர்ஸ் ஒட்டிடலாம்.
திருப்பதியில் கோவில் கொண்ட ஸ்ரீனிவாச பெருமாளே, சிந்தையில் நிறைந்தவனே நாராயணா. திருப்பதியில் கோவில் கொண்ட ஸ்ரீனிவாச பெருமாளே, சிந்தையில் நிறைந்தவனே நாராயணா. சங்கு சக்கரதாரணனே, எங்கும் நிறை பூரணனே, வெங்கடனே நாரணனே நாராயணா. சங்கு சக்கரதாரணனே, எங்கும் நிறை பூரணனே, வெங்கடனே நாரணனே
வேலை முடிச்சிட்டிங்களாம்மா?
முடிஞ்சிடுச்சுடா, வேலை முடிஞ்சிடுச்சு.
நாராயணா. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ
இப்போ நம்ம சாமி கும்பிடலாம்.
ஏய்
நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ.
கோவிந்தா கோவிந்தா சொல்லு.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ.
கோவிந்தா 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 கோவிந்தா.
திருமலையில் வாசம் கொண்ட திருமகள் மேல் நேசம் கொண்டு திருமணம் புரிந்தவனே நாராயணா. திருமலையில் வாசம் கொண்டு திருமகள் மேல் நேசம் கொண்டு திருமணம் புரிந்தவனே நாராயணா. திருமாலே பெருமாளே அலர்மேலு மங்கையுடன் அருள் புரிய வருவாயே நாராயணா. திருமாலே பெருமாளே.
ஆழி அலர் மேலும் மங்கையுடன் அருள் புரிய வருவாயே நாராயணா. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ.
ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ.
நாமம் சொல்ல நாவை தந்து கீதம் கேட்க செவியை தந்து
பயமா இருக்கா? கோவிந்தாவா? கோவிந்தா இல்லையா? கோவிந்தாவா? கோவிந்தா இல்லையா? பார்க்க தானே போறேன். ஆ, கரெக்டாக புரட்டாசி மூணாவது வாரம் தான் அவங்க ஸ்கூலில் வந்து பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் வைக்கிறாங்க எப்போவுமே.
கைகள் தந்து கோலம் காண விழிகள் தந்தாய் நாராயணா. கோவில் நாட கால்கள் தந்து கும்பிட இரு கைகள் தந்து கோலம் காண விழிகள் தந்தாய் நாராயணா. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ.
ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ.
இருக்கு பாரு காக்கா.
இகபர சுகபோகம் தந்தருளவாவா ஜெகனே ஜெகநாத நாராயணா. இகபர சுகபோகம் தந்தருளவாவா ஜெகனே ஜெகநாத நாராயணா. நாதனே கீத
சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு இப்போ பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் வர நாங்கள் போயிட்டு இருக்கோம். எனக்கு இன்னும் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துருவியா
அப்படின்னு நினைக்கிறேன்.
பார்க்கலாம். அந்த மேடம் அவங்க அப்பா பின்னாடி நடந்து வராங்க.
The next day.
உம்சி எல்லாத்துலேயும் பார்டர் மார்க் எடுத்து சாதனை. ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபிஃப்த் ரேங்க். சி, ஓடி போயிடு. பேரண்ட்ஸ் மீட்டிங் முடிஞ்சிடுச்சு.
நல்ல வேலை.
நாங்கள் நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு, கோவிந்தா போட்டாச்சு. ஸோ எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பாய்.